ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தி ஐம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்புங்க. அதாவது ஆடி மாதம் வந்து பிறக்க இருக்கக்கூடிய நிலையில் ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய மாற்றம் பனிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெகுவான தாக்கத்தை அது ஏற்படுத்தவிருக்கிறது. அந்த வகையில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்க பெறப்போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிகழக்கூடிய கிரக மாற்றம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் பல்வேறு வகையில் அனுகூலங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தனுசு ராசியினருக்கு அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த காலம் அப்படிங்கிறது அம்மன் மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு அதி அற்புதம் நிறைந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் தங்களுடைய எண்ணங்கள் என்னப்படியே ஈடேறவும் ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இது ஒரு சூப்பரான காலகட்டமாக தங்களுக்கு அமைய பெறப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நேரத்தில் தங்களுடைய வாழ்வாதாரம் அதிகரித்து காணப்படும். ஒரு வளர்ச்சியை நோக்கிய பயணத்தில் நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது. நீங்க தொடங்கக்கூடிய செயல்களில் வெற்றி அடைய போகிறீங்க. பொருளாதார வளம் மேம்பட்டு காணப்பட போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கும். தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும். ஆனா குடும்பத்துல கருத்து வேறுபாடும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியம். சிலருக்கு இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பணப்புழக்கம் அதிகரிக்கலாம். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். தங்களை புரிந்து கொள்ளாமல் விலகி சென்ற உறவினர்கள் தங்கள் அருமையை புரிந்து கொண்டு வழியே வந்து அன்பு பாராட்டுவாங்க. திருமணம் போன்ற சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் சாதகமாகவே முடியும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நினைச்சது நிறைவேறும். பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். குடும்பத்துல தங்கள் செல்வாக்கு சேரும். குடும்பத்துல உங்களுடைய பேச்சு கேட்டு அனைவரும் நடந்து கொள்வது தங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். பெரியவர்களும் கூட தங்களுடைய ஆலோசனைக்கு முக்கியத்துவத்தை தருவாங்க.
கணவன் மனைவிக்கு இடையில அந்யுன்யம் அதிகரிக்கும். உடன் பிறந்தவர்களால ஆதாயங்கள் ஏற்பட அவர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாகவே முடியும். பணியாளர்களுக்கு சிறப்பான முன்னேற்றம் காத்து கொண்டிருக்கிறது. தங்கள் திறமைக்கு ஏற்ற மரியாதை கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பிருக்கிறது. அதிகாரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். எதிர்பாராத நன்மையும் நடக்கும். பணியிடத்துல அதிகாரம் கொடிகட்டி பறக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு தொழில் மந்த நிலை ஏற்படலாம். ஆனா உழைப்புக்கு ஏற்ற வருமானம் இருக்கும். போட்டியாளர்களின் சூழ்ச்சிகளை உடைத்து வளர்ச்சி காண்பீங்க. பங்கு வர்த்தகம் நல்ல லாபத்தை தரும். வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி சில தடைகளும் ஏற்படலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். அதே மாதிரி காரியங்கள்ல தடை தாமதங்களும் வீண் செலவுகளும் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்புல ஆர்வம் செலுத்துவாங்க. ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் நன்மைக்கு வழிவகுக்கும். போட்டிகள்ல பங்கேற்று பரிசு பாராட்டையும் பெறுவீங்க. பெண்களுக்கு குடும்பத்துல மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். ஆடம்பர வசதி பெருகும். வாகன சுகம் உண்டாக வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களின் வருகை மகிழ்ச்சியை ஏற்படுத்தலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலையே இருக்கும். ஆனாலும் மற்றவர்களுடன் வீண் விவாதத்துல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. பொறுமையுடன் விட்டு கொடுத்து செல்வதும் நல்லது. குடும்பத்துடன் புனித தலங்களுக்கு சென்று வருவீங்க. புதிய வீடு, மனை, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. இந்த காலத்துல வருமானம் அதிகரிக்கலாம். உறவினர்கள் வருகை அடிக்கடி இருக்கும். இதனால மகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்பாராத வகையில பணவரவும் இருக்கும். விருந்து விசேஷங்கள்ல கலந்து கொள்ளும் வாய்ப்பும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க. உறவினர்கள் வருகையால வீண் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் மற்றொரு புறம்
எதிர்காலத்தை பற்றின சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் கடந்த காலங்களில் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும், அதிலும் குறிப்பாக நீங்கள் பட்ட மிகப்பெரிய அவமானத்திற்கு தக்க பதிலடியை கொடுக்கக்கூடிய வகையில் கிரக மாற்றங்கள் நிச்சயம் அமைய பெற்றிருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பட்ட அவமானத்திற்கு பதிலடி கொடுப்பீங்க. யார் முன்னாடி நீங்கள் அவமானப்பட்டீங்களோ, யாருக்காகவும் யார் எதற்காக உங்களை அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் முன்பே தலை நிமிர்ந்து அவர்களை தாங்கள் அவமானப்படுத்தக்கூடிய வகையில் தங்களுடைய வளர்ச்சியும் தங்களுடைய வாழ்வாதாரமும் அமையப்பெறும். அதற்கான மாற்றத்தை கிரக நிலைகள் தங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இந்த காலம் உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய மனதில் வியாபித்திருந்த அந்த விரக்தி, மன மனப்பதட்டம், குழப்பம் இது எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கிரக மாற்றம் தங்களுக்கு ஒரு சரியான ஒரு சூழ்நிலையை உருவாக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால இனி வரக்கூடிய காலங்களில் தங்களுக்கு எந்த விதமான குழப்பமோ மன பயமோ விரக்தியோ வேண்டாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும், நடக்கவும் ஆரம்பிக்கும் அப்படின்னும் சொல்லலாம். இருப்பினும் அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அவ்வப்போது சின்ன சின்ன இடையூறுகளை தங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துமே தவிர்த்து கடந்த காலங்களில் பட்ட துன்பங்களையும் துயரங்கள் மாதிரி பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தாது அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி குடும்ப நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் தங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவு உழைப்பை முதலீடாக போடுறீங்களோ அவ்வளவு லாபத்தை உங்களால் எடுக்க முடியும். உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துங்க. செலவுகளை குறைக்கிறது எதிர்காலத்திற்கு நல்லது. இந்த காலம் வீண்விரய செலவுகளுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி ஒரு சில விஷயங்களில் கடின முயற்சியின் காரணமாக வெற்றி அடைவீங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளலாம். இருப்பினும் சிந்தித்து செயலாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
இந்த காலத்தில் நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாகவும் தென்பட ஆரம்பிப்பீங்க. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் பரபரப்பான சூழ்நிலை இருக்க பெறும். எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்க செய்யும். இருந்தாலும் வேகத்தை விட விவேகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக அடுத்து வரக்கூடிய இருபத்தி ஐந்து நாட்கள் அமைய பெறப்போகிறது. அதே சமயம் சிறு சிறு பாதிப்புகள் அவ்வப்போது உடல் ஆரோக்கிய விஷயத்துல ஏற்படதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா என்னதான் வேலையில வந்து அதிகமான பொறுப்புகள் அதிகமான சுமைகள் இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு உங்களுடைய பணிகளை செய்யறதன் மூலமா, திறம்பட செய்து முடிக்கிறதன் மூலமா அதற்கு ஏற்ற ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொள்ள பாருங்க. அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. அதனால பெரிய அளவில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். சற்று குறைவாக தாங்க இருக்கும். தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய சூழ்நிலை சாதகமாக இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க கொஞ்சம் கவனமாக பொறுமையை கடைபிடிப்பது அவசியங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செலவுகளை வந்து கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது அவசியமாகிறது. உடன் பணி புரியிறவங்க கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அவங்க கிட்ட என்ன பேசணும், எந்த மாதிரியான விஷயங்களை பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுலையும் வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் சக பணியாளர்கள் மத்தியிலையோ உடன் பணி புரிபவர்களிடத்துலையோ பகிர்ந்து கொள்வதை முற்றிலுமா தவிர்த்து கொள்ளுங்க. அது உங்களுக்கே வினையாகவும் மாற ஆரம்பிக்கலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில அன்பர்களுக்கு தேவையில்லாத
பயம் வந்து ஏற்படும். மரண பயமாக இருக்கலாம், குழப்பமாக இருக்கலாம், ஒரு விதமான அச்சமாக இருக்கலாம். இது கிரகங்களினுடைய மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடியது. அதனால் இந்த நேரத்தை மனதை ரொம்ப ரொம்ப எந்த அளவுக்கு உங்களுடைய மனதை நீங்கள் சாந்தமாகவும் அமைதியாகவும் வைத்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய மனதை ஆக்கிரமிக்கக்கூடிய அந்த மரண பயம் இல்லை தேவையற்ற பதட்டம், குழப்பம், படபடப்பு இது எல்லாத்தையும் உங்களால் வந்து ஓரளவுக்கு சரிகட்டி அதில் இருந்து மீண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லலாம். முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரியான தேவையில்லாத உணர்ச்சி வசப்படுறது, தேவையில்லாமல் குழம்புறது, தேவையில்லாத சிந்தனைகளை போட்டு குழப்பிக்கொண்டே இருந்து அதன் கா அதன் விளைவாக வெளிப்படக்கூடிய ஒரு விதமான பயம், மரண பயமாக அது வந்து தென்பட ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரியான நேரங்களில் முடிஞ்ச வரைக்கும் பிடித்த பாடல்களை கேளுங்க, இல்லையா தியானம் பண்ணுங்க, உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்க, இல்லை இஷ்ட தெய்வம், குல தெய்வம், உங்களுக்கு என்ன தெய்வம் ஞாபகத்திற்கு வருகிறதோ அந்த தெய்வத்தினுடைய நாமத்தை பிரயாணம் பண்ணுங்க, மனசுக்குள்ளேயே சொல்லுங்க.